Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிவப்பு அவல் வச்சு நம்ம புட்டு செய்ய போகிறோங்க. இந்த புட்டு வந்து நல்லா சாஃப்டாக உதிரியாக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. எப்படி சேர்த்துன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடான பிறகு ஒரு டூ கப் அளவுக்கு பேப்பர் சிவப்பு அவல் வந்து சேர்த்துருக்கேங்க. நீங்கள் திக் அவல் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா வந்து அவல் வந்து ஒரு ஃபைவ் செகண்ட் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டுங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம அவலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு நம்ம மிக்சிக்கே மாற்றிக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு ரவையோட கொஞ்சம் நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச இந்த புட்டு மாவை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு சேர்த்த பிறகு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற வெந்நீரை சேர்த்துக்கலாங்க. வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம புட்டு மாவு பதத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரே தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் வெந்நீராக இருக்கணுங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதுங்க. அந்தளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நம்ம புட்டு மாவு பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். புட்டு மாவு வந்து இது போல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணுங்க. கையில் எடுத்து பிடிக்கும் போது பிடிக்க வரணுங்க. மறுபடியும் உதிர்க்கும் போது ஈஸியாக உதிரணுங்க. இதுதாங்க புட்டுக்கு கரெக்டான பதங்க. இப்போ இந்த புட்டு நம்ம அவிக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடான பிறகு இட்லி பிளேட்டில் ஒரு காட்டன் துணி போட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்தா அந்த புட்டு மாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு பத்து நிமிஷம் அந்த புட்டை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் இட்லி பாத்திரத்துக்கு பதிலாக ஸ்டீமரை யூஸ் பண்ணி புட்டை வந்து வேக வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி மூடி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், புட்டு வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்கு. வெந்த புட்டை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்க, நல்லா பூ போல் வந்து இந்த புட்டு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இது கூட இனிப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் திருவல் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நமக்கு இனிப்பு வந்து எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு சிவப்பு அவல் புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சுகர் பேஷண்ட்டுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்குலாம் வந்து அடிக்கடி வந்து பசி எடுக்கும். இது நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நமக்கு வந்து பசி வந்து அதிகமாக எடுக்காதுங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தாங்க, உங்கள் விருப்பமான சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால நல்லா இந்த புட்டு வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சிவப்பு அவல் புட்டு ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்து ஃபீட்பேக்காக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.